பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபீனா வ மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாயிஹி அஜ்மயின். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் மகத்தான பெரும் கருணையினால் Jamaat-e Islami ஹிந்தின் மாநில அளவிலான உலமா பெருமக்களின் மாநாடு சீரான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. அருமையான இந்த அவையில் கூடியிருக்கின்ற மிக்க மரியாதைக்குரிய ஆலிம் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சலாமை காணிக்கையாக்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, ஒழுக்க வீழ்ச்சியிலிருந்து சமூகத்தை மீட்டெடுப்பதில் ஆலிம்களின் பங்கு என்ற ஒரு அருமையான மிக முக்கியமான ஒரு தலைப்பும், எங்கள் கல்லூரியினுடைய முதல்வர், எங்கள் மாவட்டத்தின் ஜமாத்துல் உலமா சபையினுடைய செயலாளர் மிக்க மரியாதைக்குரிய மௌலானா ஏவை மொஹியத்தீன் ஃபைசி ஃபாசில் ரஷாதி ஹலரத் அவர்கள் உரையாற்ற வேண்டிய ஒரு தலைப்பும், அவர்கள் வர இயலாத ஒரு காரணத்தால் அவர்கள் சார்பாக நான் வந்திருக்கிறேன். அதை கண்ணியமாக ஏற்று என்னை பேசுவதற்கு இந்த சபையில் அனுமதித்த இந்த மாநாட்டு குழுவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொண்டு, முடிந்தவரை இந்த தலைப்பின் கீழ் பேசுவதற்கு நான் முயற்சிக்கிறேன். உங்கள் துவாவை ஆதரவு வைத்து நான் ஆரம்பிக்கின்றேன். அறிஞர் பெருமக்களே, ஒழுக்கம் என்ற வார்த்தைக்கு அரபு மொழியில் அதபு என்பதாக நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அதபு என்று சொன்னால் அல்லதி யுஹ்மது கவுலன் வ ஃபஅலன், நாம் சொல்லுகின்ற சொல், நாம் செய்கின்ற செயல்.
அது பிறரால் பாராட்டப்படுகின்ற, வாழ்த்தப்படுகின்ற, புகழப்படுகின்ற அளவுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த வார்த்தைக்கு அதபான வார்த்தை, அந்த செயலுக்கு அதபான செயல் என்பதாக சொல்ல முடியும். பேசுகின்ற பேச்சில் மரியாதை இல்லை என்றால், பேசுகின்ற பேச்சில் கண்ணியம் வெளிப்படவில்லை என்றால், செய்கின்ற செயலில் மரியாதை இல்லை என்று சொன்னால், செய்கின்ற செயலில் கண்ணியம் வெளிப்படவில்லை என்றால் அது அதபாக, ஒழுக்கமாக ஆகாது. ஒழுக்கமில்லாத சொல்லுக்கு, ஒழுக்கமில்லாத செயலுக்கு சமூகத்தில் எந்த மரியாதையும் மதிப்பும் இருக்காது. மனித வாழ்க்கைக்கு இந்த அதபு என்ற ஒழுக்கம் மிக அவசியமானது. ஒழுக்கம் இருக்கின்ற, அதபு இருக்கின்ற மனிதனை பார்த்துதான் இவர் மனிதர், சிறந்த மனிதர், நல்ல மனிதர் என்று நாம் சொல்லுகின்றோம். அது இல்லாத ஒருவரை பார்த்து இவரெல்லாம் மனுஷனா, இவரெல்லாம் மனிதரா, மனிதனை பார்த்து இவர் மனிதரா என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்புகின்ற பொழுது அது இஸ்திஃப்ஹாம் இன்காரி என்று சொல்லுவார்கள். அதாவது அவர் மனிதன் இல்லை, உருவத்தில் இருக்கிறார், செயலில், குணத்தில், நடத்தையில் அவர் மனித பண்புகளை பெற்றவராக இல்லை என்ற காரணத்தாலேயே இவரெல்லாம் மனிதரா என்று கேட்கின்ற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். ஆகவே மனிதன், அவனிடம் அதபு என்ற ஒழுக்கம் மிக அவசியம். அதிலும் குறிப்பாக மூமின்களாக, முஸ்லிம்களாக இருக்கும் பொழுது அது அவர்களுக்கு மிக மிக அவசியமானதாக இருக்கின்றது. ஏனென்றால் islam இந்த ஒழுக்கத்திற்கு, இந்த அதபிற்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை, ஒரு அந்தஸ்தை வழங்கியிருக்கின்றது. மனிதனாக வாழ வைக்க இந்த ஒழுக்கத்தின் மூலமாக வழிகாட்டுவதோடு அதில் அவனை மெருகேற்றி மனித புனிதனாக்கி அழகு பார்க்க விரும்புகின்றது. அதனால்தான் இஸ்லாத்தில் வாழ்வியல், வணக்கவியல், வணிகவியல், சமூகவியல், குடும்பவியல் என்று தனித்தனியாக பிரித்து பார்க்கப்படவில்லை. அவை அனைத்திற்குள்ளேயும் islam இருக்க வேண்டும் என்பதாக விரும்புகிறது. அதற்குரிய வழியை அழகான முறையில் காட்டுகின்றது. இபாதத்தால் இறைவனை நெருங்க முடிவதை போன்று வாழ்வியல் மூலமாக, குடும்பவியல் மூலமாக, சமூகவியல் மூலமாக, வணிகவியல் மூலமாக இறைவனை நெருங்க முடியும். அது சரியாக, சீராக, செம்மையாக அமைந்திருக்கின்ற பொழுது, அதனால்தான் அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே கூறுகின்றான், ஒமையுத்து இல்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாய் வஸ்ஸாலிஹீன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதாத் என்று சொல்லக்கூடிய வணக்கவியல் அது சரியாக இருந்தால், அல்லாஹுவை முறையாக வணங்கினால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முறையாக வழிபட்டு நடந்தால், அவர் அல்லாஹ்வின் அருள் பெற்ற நபிமார்களோடும் சித்தீக்கின்களோடும் சுகதாக்களோடும் சாலிஹின்களோடும் இருக்கிறான் என்று அல்லாஹ் தன் அருள்மறையிலே சொல்லுகின்றான். அதே நேரத்தில் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அத்தாஜிரு சதூக்குல் அமீன் மான் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாய் வ சாலிஹீன். உண்மையான நாணயமான ஒரு வியாபாரி, அவருடைய வியாபாரத்தில் உண்மை இருக்கிறது, நாணயம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வியாபாரி அவரும் அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற நபிமார்களோடும் சித்தீக்குன்களோடும் சுகதாக்களோடும் சாலிஹின்களோடும் இருப்பார்கள் என்று எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதாத் என்ற வணக்கத்தின் மூலமாக, திஜாரத் என்ற வணிகத்தின் மூலமாக அவைகள் இரண்டும் முறையாக சரியாக இருக்கும் பொழுது இறைவனை நெருங்க முடியும் என்பதை அருள்மறையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அருள் மொழியும் நமக்கு மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றன. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை அருமையான அறிஞர் பெருமக்களே, அதனால்தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அமுத மொழிகளின் தொகுப்பான எந்த ஹதீஸுடைய கிரந்தமாக இருந்தாலும் அந்த கிரந்தத்தில் அதபு என்பதற்கென்று ஒரு தனி பாடம் ஒதுக்கப்பட்டு ஏராளமான ஹதீசுகள் அங்கே தொகுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு மனித சமூகமும் சரி, அதை தொடர்ந்து இஸ்லாமிய சமூகமும் சரி, ஒழுக்கம் பேணுதலை விட்டு விலகி வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற ஒரு கால சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் சமூகத்தில் நம் கண்ணுக்கு முன்னால் நடக்கின்ற ஒழுக்க வீழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டும் படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். போதை பொருளுக்கு அடிமையாகிய ஒரு இளைஞன் அதை பயன்படுத்தக்கூடாது என்று கண்டித்த தன்னுடைய தாயை தன் கையாலேயே கத்தியால் சரமாரியாக குத்தி கொலை செய்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் சமீபத்தில் அரங்கேறிக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம்.
பெற்ற தாய் என்றும் பாராமல் அவள் தன்னை எதற்காக தடுத்தாள் என்பதை கூட சிந்திக்காமல், அந்த போதைப் பொருள் தனக்கு உயிரை போன்றது, உயிரை விட மேலானது, அதை யார் தடுத்தாலும் அது பெற்ற தாயாக இருந்தாலும் அவள் உயிரை பறிக்க நான் தயங்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு இளைஞன் இன்றைக்கு தயாராகி இருக்கின்றான் என்று சொன்னால், ஒழுக்க வீழ்ச்சியில் இன்றைக்கு இளைஞர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பார்க்க முடியும். அதே போன்று மனைவியினுடைய நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்ட காரணத்தால் கணவன் மனைவியை கொலை செய்கிறான். எப்படி தெரியுமா? துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வைத்து வேக வைத்து அந்த இறைச்சியை காய வைத்து அதை காணாமலாக்கி என்று அந்த மனைவியின் மீது கடுமையான வெறி கொண்டு அவளை இல்லாமலாக்கிவிட்ட ஒரு கணவனை பற்றிய நிகழ்ச்சியை நாம் சமூகத்தில் சமீபத்தில் பத்திரிகையில் பார்க்கிறோம். அவனுக்கு அந்த மனசு எப்படி வருகின்றது? தன்னோடு பல ஆண்டு காலங்கள் உடலோடும் உள்ளத்தோடுமாக நகமும் சதையுமாக இணைந்து வாழ்ந்த ஒரு பெண்ணை அவன் எவ்வளவு நேரம் தன்னுடைய உள்ளத்தை கடினமாக்கி அது சதை துண்டா அல்லது கல்லா என்று பகுத்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த சதை துண்டை கடினமான கல்லை போன்று அவன் மாற்றி அந்த உடலை வெட்டி துண்டாக்கி பிறகு அது விசில் வருகின்ற வரை குக்கரில் வேக வைத்து பிறகு அதை வெயிலில் காய வைத்து அதனை இல்லாமலாக்குகின்ற அளவிற்கு எங்கிருந்து வந்தது இந்த தைரியம்? எங்கிருந்து வந்தது இந்த மன வலிமை? எங்கிருந்து வந்தது இந்த கொடுமையான ஒரு சூழ்நிலை? பார்க்கும் பொழுது ஆச்சரியமான சம்பவம் மட்டுமல்ல, நம் இதயத்தை அப்படியே குலுங்க வைக்கின்ற, கண்களில் கண்ணீரை வர வைக்கின்ற ஒரு சம்பவமாக இருக்கிறது. இவ்வளவு கொடுமையான ஒரு நிலைக்கு இந்த சமூகம் தள்ளப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அவர்கள் முஸ்லிம்களா முஸ்லிம்கள் அல்லாதவர்களா என்பது இங்கு பேச்சில்லை. ஒரு சமூகத்தில் என்ன நடக்கிறது? அதே போன்று அதிகமான பணத்திற்கு ஆசைப்பட்டு ஒன்றுக்கு ரெண்டாக ஒன்றுக்கு மூன்றாக ரெட்டிப்பாக பணம் கிடைக்கும் என்று நம்பி தன்னுடைய பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாரோ ஒருவன் ஏமாற்றுகின்றான். அவன் ஏமாற்றுகிறான் என்று தெரிந்ததும் தெரிந்தும் கூட அதிலே முதலீடு செய்து ஒட்டுமொத்தமாக அவன் காணாமல் போன பிறகு ஐயோ என்று கையை பிசைத்து கொண்டு கண்ணீர் வடிக்கின்ற ஒரு சமூகத்தை பார்க்கும் பொழுது ஹலால் ஹராம் என்று எப்படி பேண வாழும் என்று சொல்லப்பட்ட இந்த சமூகத்திலே அதனுடைய விஷயங்களை தெரிந்தவர்களே ஹராமுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கை நிறைய பணம் வந்தால் போதும், அந்த ஊரில் ஏமாற்றியவன் இந்த ஊரில் நிச்சயமாக ஏமாற்ற மாட்டான் என்ற நம்பிக்கையோடு முதலீடு செய்கின்ற கூட்டத்தை பார்க்கும் பொழுது, விவரம் தெரிந்த இவர்களே இதில் ஈடுபடுகின்றார்களே என்று பார்க்கும் பொழுது இந்த சமூகம் ஹராமுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது இது போன்ற ஏராளமான சம்பவங்கள் சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அத்தனையும் ஒழுக்கக்கேடான காரியங்கள், ஒழுக்க வீழ்ச்சியின் பக்கமாக தொடர்ந்து சரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழலை பார்க்கிறோம். எங்கோ எரிகின்ற தீ பரவி நிச்சயமாக இங்கும் வரும் என்ற காரணத்தால் தான் எங்கோ எரிகின்ற தீயை அணைப்பதற்கு இங்குள்ள மக்கள் அனைவரும் அங்கே ஓடி சென்று அந்த தீயை அணைக்கிறார்கள்.
இது உண்மை என்று சொன்னால் சமூகத்தில் நிலவுகின்ற சீரழிவுகள் அது அடுத்த வீட்டில், அது அடுத்த மொஹல்லாவில், அது அடுத்த தெருவில், அது அடுத்த ஊரில் என்று இருந்து கொண்டிருந்தாலும் அது நாளை நமது வீட்டுக்குள்ளேயும் வந்துவிடும், அது நம்மையும் தாக்கும் என்ற ஒரு அச்சம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த சீரழிவை சீர்படுத்துவதற்கு நிச்சயமாக நாம் களத்தில் இறங்க வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்படுவோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுப்பது யாருடைய பொறுப்பு என்ற கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த தலைப்பு அமைந்திருக்கின்றது. இந்த மாநாடு உலமாக்களின் மரியாதையை, உலமாக்களின் அவசியத்தை இந்த சமூகத்திற்கு உணர்த்துகின்ற ஒரு மாநாடாக இருக்கிறது. அதனால்தான் இங்கே இவ்வளவு ஆலிம் பெருமக்கள் திரண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அனைவரும் ஜமாத்தே இஸ்லாமியினுடைய அந்த கொள்கையை ஏற்றவர்கள் என்பது பொருள் அல்ல. அந்த கொள்கையை ஏற்றுத்தான் இருக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. மாறாக இந்த தலைப்பு இந்த சமூகத்திற்கு அவசியமானது. அதில் என்ன சொல்லப்படுகிறது, அதில் எனக்கும் பொறுப்பு இருக்கிறது என்ற எண்ணத்தில் தான் பல்வேறு வகையான அமைப்புகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உலமாக்கள் என்ற ஒரு தலைப்பில் இங்கு ஆர்வமாக நீங்கள் வந்திருக்கின்ற, நாம் வந்திருக்கின்ற அந்த எண்ணத்தை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல். இந்த தலைப்பும் இந்த இடத்தில் மிக முக்கியமானது. இந்த சீரழிவை சீர்படுத்துவது யார் பொறுப்பும், இந்த சீரழிவிலிருந்து சமூகத்தை மீட்டெடுப்பது என்பது யாருடைய பொறுப்பும் என்ற அந்த கேள்வி கேள்விக்கான விடைதான் இந்த தலைப்பும். ஆனால் பொறுப்பு என்பது அனைவருக்கும் தான். பொறுப்பு என்பது அனைவருக்கும் தான். அந்த அனைவர் என்பது யார்? இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிமிற்கும் பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த பொறுப்பை அல்லாஹ் தன் அருள்மறையில் சொல்லுகின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் இன்னாஸ் தஅமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் சிறந்த சமூகத்தினர்கள். இதுவரைக்கும் அந்த சமுதாயத்தார்களிலே நீங்கள் தான் ஆகம சிறந்தவர்கள். ஏனென்றால் இந்த சமூகத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லதை சொல்ல வேண்டும், மற்றவர்களை விட்டும் தீயதை நீங்கள் விலக்க வேண்டும் என்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த ஆயத்தின்படி பார்க்கும் பொழுது சமூகத்தில் சீரழிவை சீர்படுத்தக்கூடிய பொறுப்பு என்பது ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. ஆனால் அது அவர்களுக்கு ஆக மிக முக்கியமான கடமை என்பது அல்ல. பொறுப்பு இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு ஆக மிக முக்கியமான பொறுப்பு என்பது அல்ல. தங்கள் பல வேலைகளுக்கு மத்தியில் இந்த ஒரு வேலையும் அவர்கள் சேர்த்து செய்ய வேண்டும். அது இந்த ஆயத்து விளக்குகின்ற ஒரு தெளிவான விஷயம். ஆனால் அதே நேரத்தில் ஆலிம் பெருமக்களாகிய நமக்கு அல்லாஹு தாலா அடுத்த ஒரு ஆயத்தை கூறுகின்றான். வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் எதுஊன இலல் ஹைர் என்ற அதே சூறாவிலே அந்த ஆயத்திற்கு முன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். வல்தக்குன் கட்டாயமாக இருக்க வேண்டும், அவசியமாக இருக்க வேண்டும், இருந்தே ஆக வேண்டும்.
எப்படி வேண்டுமானால் அந்த வல்தக்குன் என்பதற்கு பொருள் வைக்கலாம். உங்களில் ஒரு கூட்டம் இருக்க வேண்டும். இந்த மின்கும் என்ற அந்த வார்த்தைக்கு அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாமா இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற ஆலிம் பெருமக்கள் தங்கள் தப்சீர்களை எழுதும் பொழுது மின்கும் என்பதில் உள்ள மின் என்பது தபுஇலியா, சிலர் என்ற பொருளை தருவதற்காக வந்திருக்கின்றது. உங்களில் சிலர் இருக்க வேண்டும். எதற்காக? நன்மையின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக. இந்த ஆயத்தினுடைய இலக்கண ரீதியான பொருளை வைத்து பார்க்கும் பொழுது உங்களில் ஒரு சிலர் இருக்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது அந்த சிலர் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய முழு நேர பொறுப்பாக, அவர்கள் முழு நேர உழைப்பாக, அவர்களது முழு நேர கடமையாக அவர்கள் சமூகத்தை ஒழுக்கத்தின் பக்கம் கொண்டு வருவதிலும் ஒழுக்க சீரழிவில் இருந்து அவர்களை மீட்டெடுப்பதிலும் சமூகத்தினுடைய உயர்வு தாழ்வுக்கு பொறுப்பேற்றவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அதற்காக தங்களை அர்ப்பணித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த ஆயத்தினுடைய பொருள். அவர்களுக்கு இரவாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும், இருளாக இருந்தாலும் வெளிச்சமாக இருந்தாலும், உள்ளூராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும், அவர்கள் ஆரோக்கியத்தில் இருந்தாலும் நோயில் இருந்தாலும், எந்த சூழலிலும் அவர்களுக்கான இந்த பொறுப்பு எப்பொழுதும் அவசியமானது. அவர்கள் விடுகின்ற மூச்சு காற்றை போல, அவர்களின் சுவாசத்தை போல அவர்களுக்கு இந்த பொறுப்பு மிக அவசியமானது. அந்த சிலர்கள் யார்? அந்த சிலர்கள் யார் என்பதற்கு அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்கள் தப்சீரிலே சொல்லும் பொழுது அவர்கள்தான் உலமாக்கள். அவர்களுக்குத்தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. அவர்கள்தான் இதை முழு நேர வேலையாக எடுத்து செய்ய வேண்டும் என்பதாக தப்சீரிலே கூறுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த தலைப்பிற்கு ஆக மிகச் சிறந்த பொறுப்பாளர்கள் அறிஞர் பெருமக்களாகிய நாம் தான். நம்முடைய கடமையும் நம்முடைய உழைப்பும் நம்முடைய முயற்சியும் நம்முடைய அர்ப்பணிப்பும் இதற்காக வேண்டியே. இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஒரு நபி. அந்த நபியின் வழியில் வந்தவர்கள் ஆலிம் பெருமக்கள், அந்த நபிமார்களுடைய வாரிசுகள். நம்முடைய அர்ப்பணிப்பும் அதை நோக்கி இருக்கும் பட்சத்தில் இந்த சமுதாயத்தை செம்மையாக நாம் பாதுகாத்து வந்ததை போல அவர்களை முழுமையாக நம்மால் பாதுகாக்க முடியும் என்பதை நாம் நிச்சயமாக விளங்கிக் கொள்ள முடியும். ஆயத்தின் பொறுப்பை நாம் உணர்ந்திருந்தால். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லோருக்கும் பொறுப்பிருக்கும் பொழுது ஆலிம்கள் மட்டும் ஏன் கூடுதல் பொறுப்பாளர்களாக மாறுகின்றார்கள் என்றால் அவர்கள் நபிமார்களின் வாரிசுகள்.
அல் உலமாவு வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் நபிமார்களின் வாரிசுகளாக இருக்கிறார்கள். நபிமார்களின் பொறுப்பும் நபிமார்களின் கடமையும் அவர்களுக்கு பின்னால் அவர்களின் வாரிசுகளுக்கு இருக்கிறது. தந்தை இறந்ததற்கு பின்னால் தந்தையினுடைய சொத்துக்களுக்கு பிள்ளைகள் வாரிசாகிறார்கள். தந்தையினுடைய உடைமைகளுக்கு பிள்ளைகள் வாரிசாகிறார்கள். தந்தையினுடைய அனைத்து விஷயங்களுக்கும் பிள்ளைகள் வாரிசாகிறார்கள். இது எப்படி உண்மையோ அது போன்றுதான் நபிமார்களுக்கு பிறகு உலமாக்கள். அதில் குறிப்பாக அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அவர்களின் வாரிசுகள் என்று அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஆலிம் பெருமக்கள் ஆகிய நமக்கு இருக்கிறது. நாம் நம்முடைய முன்னோர்கள் அப்படித்தான் அந்த கடமையை உணர்ந்து செயல்பட்டு வந்தார்கள். நாமும் கடமையை உணர்ந்துதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் செய்யவில்லை என்பது அல்ல இங்கு பொருள், செய்து கொண்டுதான் இருக்கிறோம். செய்வதை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், செய்வதை இன்னும் நேர்த்தியாக செய்ய வேண்டும், செய்வதை இன்னும் ஆழமாக செய்ய வேண்டும், செய்வதை இன்னும் அழுத்தமாக செய்ய வேண்டும், செய்வதை இன்னும் அர்ப்பணிப்போடு செய்ய வேண்டும் என்பது இந்த தலைப்பினுடைய குறிக்கோளாக அமைந்திருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆலிம்கள் இந்த சமூகத்திற்கு எவ்வளவு அவசியமானவர்கள் என்பதை அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அண்ணலாரிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இரண்டு மனிதர்கள், ஒருவர் ஆபிதாக இருக்கிறார், மற்றொருவர் ஆலிமாக இருக்கிறார். ஆபிது தனக்குத்தானே வணக்கம் செய்து கொள்கிறார், ஆபிது மற்றவர்களை வணக்கசாலியாக உருவாக்குகின்றார். எனவே இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில் உள்ள வேறுபாடு என்ன? இருவரும் சிறந்தவர்கள் தான், ஆனால் இருவருக்கும் மத்தியிலே உள்ள வேறுபாடு என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கப்பட்டது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலிம்களே சிறந்தவர்கள் என்று சொல்லி இருக்கலாம். அப்படி சொல்லியிருந்தால் அது ஒரு சாதாரண ஒரு சராசரியான ஒரு பதிலாக ஆகியிருக்கும். ஆனால் இந்த உம்மத்து விளங்க வேண்டும், இந்த உம்மத்தினுடைய விஷயத்தை நாமும் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓமையோடு உதாரணத்தோடு சொல்லுகின்றார்கள். ஒரு ஆபித் வணக்கசாலி, ஒரு ஆலிம் அவர் வணக்கசாலிகளை உருவாக்கக்கூடியவர். இருவருக்குமான வித்தியாசம், எனக்கும் உங்களில் கடைசி நபருக்குமான வேறுபாடு என்னவோ கஃபதுலி அலா அதுனாக்கும். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கும் உங்களில் கடைசி நபருக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறதோ அது போன்றுதான் ஆலிம்களுக்கும் மற்றவர்களுக்குமான வேறுபாடு. கஃபதுலில் கமரி லைலத்தில் பத்ரி அலா சாயிரில் கவாக்கிபி. மற்ற நட்சத்திரங்களை விட பதினான்காம் இரவிலே சந்திரனுக்கு இருக்கின்ற சிறப்பை போன்று என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், இதிலே நமக்கு விளங்க வைக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள், அதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நபிமார்கள் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று அவர்களுக்கு பின்னால் அவர்களின் வாரிசுகளாகிய உலமாக்கள் மிக அவசியம் என்பதை உணர்த்துகின்ற ஓமைகளாக இந்த ஓமைகள் இருக்கின்றன.
இரண்டாவது, நபிமார்கள் எப்படி பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டார்களோ அதுபோன்று உலமாக்களும் தங்கள் பொறுப்புணர்வை இன்னும் சிறப்பாக உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தூண்டுகின்ற விஷயமாக ஹதீஸ் அமைந்திருக்கிறது. ஆலிம்களே அதிக தகுதியானவர்கள் உம்மத்தை சீர்திருத்துவதற்கு, ஆலிம்களே மிகவும் அதிக தகுதியானவர்கள் சீர்கட்டிலிருந்து உம்மத்தை மீட்டெடுப்பதற்கு. ஆகவே இந்த மைய கருத்தை உணர்த்துகின்ற மாநாடு, ஆலிம்களுடைய கண்ணியத்தை வெளிப்படுத்துகின்ற மாநாடு. ஆலிம்கள் என்பவர்கள் யாரோ ஒருவர் அல்ல. ஆலிம்கள் என்பவர்கள் ஏற்றுவதற்கும் தூற்றுவதற்கும் அவர்கள் இகழ்வதற்கும் தாழ்வதற்குமானவர்கள் அல்ல. அவர்கள் உயரத்தில் வைத்து அழகு பார்க்க வேண்டியவர்கள். அவர்கள் இருக்கும் வரைதான் இந்த உம்மத் சிறப்பாக சீராக இருக்கும் என்பதை உணர்த்துகின்ற மாநாடாக அதன் மைய கருத்தாக இந்த தலைப்பு அமைந்திருக்கிறது. திரளான உலமா பெருமக்கள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் சிறப்பாக நீங்களும் நானும் நம் அனைவருமாக சேர்ந்து செயல்படுவதற்கு வல்ல ரஹ்மான் நல்லருள் பாலிப்பானாக என்று துவா செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.